சிம்ம ராசிக்கார அன்பர்களே, இந்த சிம்மராசினுடைய மனசுல ரொம்ப நாட்களாகவே நீங்காத சோகம்ன்றது இருக்குதுங்க. இவருடைய வாழ்க்கையில எதையாவது ஒரு விஷயத்த நினைச்சுப்பாங்க. அதை நினைச்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு காரணம் நம்ம தான், நம்ம மேலதான் தப்பு, நம்ம தான் இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு எப்படி சொல்றதுன்னா, இந்த சிம்மராசியினுடைய மனசுக்காரர்கள் எப்படின்னா, தப்பே பண்ணலினாலும் ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்ற போது அதற்கு நம்ம தானே காரணம் அப்படின்ற மாதிரி தன் மேல தப்பு போட்டுக்கிட்டு மற்றவங்க மேல அப்படியே விட்டுருவாங்க. அதாவது இவங்களே தப்பு பண்ணல, வேற யாரோ தப்பு பண்ணியிருந்தா கூட இந்த சிம்மராசிக்காரர்கள் அடுத்தவர்கள் மேல பழி போட முடியாம தான் மேல பழி போட்டுக்கிட்டு தான் தான்ப்பா இப்படி காரணம் அப்படின்ற மாதிரி தன்னைத்தானே வற்புறுத்திப்பாங்க. முக்கியமா சொல்ல போனா இவர்கள் மற்றவர்கள் செய்த தப்புக்கு கூட தான் தான் செஞ்சு சொல்லிட்டு பழி ஏற்பதோடு தன்னுடைய மனசையும் காயப்படுத்திப்பாங்க. அதுக்கப்புறமா நான் ஏன் இப்படி பண்ணேன், நான் அப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு தனக்கு தானே பேசிக்கொள்வதும் உண்டு இந்த சிம்மராசிக்காரர்களிடம். இவருடைய மனசுல நிறைய சோகங்களும் கவலைகளும் சூழ்ந்துகிட்டு இருக்குங்க. இதற்கு தீர்வு காணுவதற்கு எந்த ஒரு விஷயத்தையும் இவர்கள் முயற்சி எடுக்க மாட்டாங்க. காரணம், தன்னோட கஷ்டம் தன்னோட இருந்துட்டு போதுமே, எதுக்கு மற்றவங்க சொல்லிக்கிட்டு அவங்களையும் கஷ்டப்படுத்தும் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த சிம்மராசினுடைய மனசுக்கு பார்த்தீங்களா ரொம்ப இறக்க கொடுங்க. யாராவது ஒருத்தங்க கண்ணீர் விட்டு அழுதாலோ இல்ல ஒருத்தங்க கஷ்டப்படுறதை பார்த்தாலோ இவங்களுக்கும் உடனே அழுக வந்துடும், கண்ணீர் வந்துடும். அது யாரா இருந்தாலும் சரி, ஒரு ஆணா இருக்கலாம், ஒரு பெண்ணா இருக்கலாம், ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்ற போது அதை பார்க்கும்போது தம் மனசு நொந்து கண்ணீர் விடுவாங்க. அதாவது இங்க நிறைய பேர் இருக்காங்க எப்படின்னா பொய் கண்ணீர் வழின்னு சொல்லுவாங்க. அதாவது மற்றவங்க முன்னாடி வேஷம் போறதுக்காக அழுது காமிக்கிறது, சீன் போடுறது. ஆனா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அதற்காக எந்த ஒரு நாளிலுமே இவங்க இப்படி பண்ணவே மாட்டாங்க. தன்னுடைய மனசு நொந்து தன்னுடைய மனசுல ஆயிரம் கஷ்டங்களை வழிகளோடு இருக்கக்கூடிய இவர்கள் தம் முன்னாடி இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்துல தன்னை அறியாமலே இவங்க கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிருவாங்க. யாராவது வந்து இவங்களை தடுத்தாலும் அதை புரிஞ்சுக்காம என்னாலதானே இப்படி ஆச்சு அப்படின்ற மாதிரி எல்லா விதத்திலையும் இவர்கள் தன்னைத்தானே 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 சொ சொல்லிக்கக்கூடிய நபர்களும் தன்னைத்தானே வற்புறுத்திக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள். இவருடைய குணம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இன்னி நாள் வரைக்கும் குடும்பத்துல தினமும் சண்டைங்க. இவங்களுடைய மனசு உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமும் இதுவும் இருக்கலாங்க. அதாவது இவருடைய குடும்பத்தார்கள், இவருடைய சொந்தக்காரங்க, இவங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடியவங்கன்னு எந்த ஒரு தப்பு நடந்தாலும் சரி, எந்த ஒரு தவறு நடந்தாலும் சரி, அங்க ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காம மாறி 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 சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சண்டைகள் முக்கியமா இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில நபருக்கு தெரியாது. சிம்மராசினுடைய குடும்பத்துல தாய் தந்தை இவங்களுக்கு இடையிலான சண்டை என்பது ரொம்ப அதிகமா இருக்குங்க. இவங்களையே அதை தடுக்க நினைச்சாலும் முடியாது. ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு ஏதாச்சும் ஒரு காரணத்துக்கு அடிக்கடி சண்டை நடந்துகிட்டே இருக்கும். தடுக்க போவாங்க, மறுபடியும் மறுபடியும் சண்டை கூடிக்கிட்டே இருக்கும். இவங்க ச பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்துடும். புரியுதுங்களா? இதனாலேன்ட்டு சரி சரி அமைதியா போயிடலாம் அமைதியா போயிடலான்னு எல்லா நேரத்திலையும் தப்ப பழிகளை தாமேல ஏத்துப்பாங்க. நீ திட்டுறியா திட்டிக்கோப்பா, நீ வைரியாப்பா வஞ்சிக்கோப்பா, அடிக்கிறியா அடிச்சுக்கோ, நான் அமைதியா இருக்கேன் அப்படின்னு இவங்க அமைதியாவே இருந்துருவாங்க. எல்லா நேரத்துலையுமே இவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ஒரு சில நேரங்களில் இவர்கள் அறியாமலேயும் இவர்களும் கோவப்படுவார்கள். ஆனா இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் மாதிரிலாம் கிடையாது. ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கோவப்படுறது, நியாயமான உண்மையான பக்குவப்பட்டு ஒரு விஷயம் நடக்குதுல்ல, அந்த நேரத்துல கோவப்படுவது, அந்த நேரத்துல எதை செய்யணுமோ அதை செய்வதுன்னு எல்லா விஷயத்துலையுமே சரியா இருப்பாங்க. இவங்களுக்கு கோபம் வராதுன்னு கிடையாது. கோபம் வந்தா கட்டுப்பாட்டை இழந்துருவாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். பேர்ல இருக்கு பாத்தீங்களா சிம்மம். சிம்மத்துக்கு என்ன போட்டிருக்காங்க? சிங்கம். சிங்கம் ஏன் வந்துச்சு? ஏன்னா அந்த அளவுக்கு கர்ஜிக்கக்கூடிய ஒரு அளவுல இவங்களுடைய குணம் என்பது இருக்கும். சண்டன் வந்துட்டா வா மோதி பாருன்ற அளவுக்கு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான். ஆனா அது ஏன் பண்ணணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களும் இவர்கள் தான். இப்படி வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, செய்யலாமா வேணாமான்னு ஒரு ஒரு பக்குவம் பட்டு இருந்தாலும் மனசில் குழப்பங்கள், ஒரு சில விஷயங்கள்ல குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இது நாள் வரைக்கும் எப்படி எப்படியோ உங்களுடைய வாழ்க்கை போயிருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுக்க முழுக்க இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கை இப்படிதான் அமைய போகுது. இந்த வாழ்க்கையை தான் வாழப்போகிறார்கள். சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறுது, எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுது என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சிம்ம ராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில முதலாவது மாற்றமாக இதை நீங்க எடுத்துக்கணும். அது என்ன அப்படின்னா, உங்களுடைய உடல் அளவில் இருக்கக்கூடிய நோய்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். உங்களுடைய வீட்டுல நீங்களா இருக்கலாம், இல்ல உங்களுடைய குடும்பத்தால யாரோ ஒருத்தங்களுக்கு ரொம்ப நாட்களாவே நோய் இருந்துகிட்டு இருக்கு, அதனால உங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுது, இல்ல உங்களால மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்ற போது அந்த நோய் முற்றிலுமாக குணமடைவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அதற்கேற்ற மருந்துகள் கிடைக்கும். அதுவும் விலை குறைவாகவும் உங்களுக்கு ஏற்ற நேரத்துல தகுந்த நேரத்துல கொடுக்கப்பட்டு உங்களுடைய உடல் சார்ந்த நோய் உபாதைகள் எல்லாம் முற்றிலுமாக தீர்க்கக்கூடிய காலங்களாக இருக்கும். இதற்கு முன்பு ஏற்பட்ட சில நோய்கள்னால நீங்க மனசளவுல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. முக்கியமா சில நாட்கள் நோயினால வேலைக்கு போகாம ரொம்பவே அவமானப்பட்டீங்க வீட்டாள்கள்னால. இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் எப்படி தெரியுமாங்க, இவங்க ஒரு நாள் வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா இவங்களை பாராட்டி தூக்கி வச்சு பேசுவாங்க. மாச சம்பளம் தட்டு வந்து கொடுத்தாங்கன்னா பாராட்டி தூக்கி வச்சு பேசுவாங்க. ஆனா அதே இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒரு நாள் வேலைக்கு போல, இல்ல ஒரு நாள் சம்பளம் புடிச்சிட்டு கொடுத்தாங்க அப்படின்ற போது ஏன் போல எதுக்கு போலன்னு ஆயிரம் கேள்விகள் கேட்பது. முக்கியமா இவங்க உடம்பு சரியில்லாம தான் போகாம இருந்திருப்பாங்க, வேற கால்களுக்காக இவங்க போகாம இருக்க மாட்டாங்க. ஆனாலும் கூட ஆயிரம் கேள்விகளை கேட்டு இவங்களுடைய மனசை நோவடிப்பாங்க. முக்கியமா அந்த ஒரு நாள் நீ போல அப்படின்றதுக்காக இவர்களுடைய வாழ்க்கையில ஏன்டா அந்த ஒரு நாள் போகாம போயிட்டோம், அன்னைக்கும் போயிருந்தாலும் இப்போ இந்த கஷ்டம் இருந்திருக்காதே அப்படின்ற அளவுக்கு அவர்களுடைய குடும்பத்தார்கள் பேச்சை கேட்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்படும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பெருசா இவங்களை மதிக்க மாட்டாங்கங்க. இவங்க என்னதான் குடும்பத்தார்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணாலும் குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் இல்லாம இருக்க இருக்கணும்ன்றதுக்காக எந்தெந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு பண்ணுவாங்களும் குடும்பத்தார்களால இவர்கள் எப்போதும் தட்டி கழிப்பதும் அவமானப்படுத்தப்படவும் தான் இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த சிம்மராசிக்காரர்கள் திடீர்னு ஒரு ஒரு மாசம் வேலை கிடைக்காம போயிடுச்சு, இல்ல அந்த வேலையை விட்டு நிப்பா நிப்பாற்ற வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு, இல்ல அந்த வேலையை விட்டு இவங்களை தூக்கிட்டாங்க அப்படின்ற போது ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சு, இவங்களால வேலைக்கு போக முடியல, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில அந்த ஒரு மாதம் இவர்களுடைய வீட்டு வாழ்க்கை என்பது நரக வாழ்க்கையாக இருக்குங்க. ஏன்டா வீட்டுல வந்து இப்படி மாட்டிக்கிட்டோன்னு ஒரு ஒரு நாளுமே யோசிச்சு வருத்தப்படுவாங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் தாங்க அதிகமா நடக்குது. இவங்க வேலைக்கு போவாங்க பாத்தீங்களா, அப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா வீட்டுல இருக்காங்க பாத்தீங்களா, நீ சும்மா தானே இருக்க இங்க வா இதை பண்ணு, நீ சும்மா தானே இருக்க இங்க வா இதை பண்ணு அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி இந்த சும்மா இருக்குன்றது வரும். அதோட சேர்த்து ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வருது, அவன் வீட்டுல சும்மா தான் இருக்கா நீங்க கூட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்றது. முக்கியமா இந்த சிம்மராசிக்காரர்கள் வீட்டில் இருக்கும்போது எல்லாமே எல்லா நேரத்துலயுமே நீ சும்மா தானே இருக்க, நீ சும்மா தானே இருக்கேன்னு சொல்றது, வேலை வெட்டிக்கு போகாம வெட்டி வெட்டி தண்டம் அந்த மாதிரி போன்ற வார்த்தைகளை உச்சரிப்புகள் வந்து தவறாக பயன்படுத்தி உங்களுடைய மனசை காயப்படுத்திருக்காங்க. அது போன்ற தவறான இடங்கள்ல இருக்கக்கூடிய நீங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல வெளியே வரக்கூடிய நிலைமை என்பது ஏற்படும். உங்களை ஒருத்தங்க தப்பு சொல்றாங்கன்னா நீங்க அதை எடுத்து கேட்கக்கூடிய தன்னம்பிக்கையோடு மறுபடியும் நீங்க புதுப்பிழுவீங்க. உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நீங்கி சந்தோஷம் பெறக்கூடிய காலங்களாக இருக்கும். வேலை போயிடுமோ, வேலை போயிடுச்சு என்ன பண்றது தெரியாம பயத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில புது வேலை, அதுவும் உயர்ந்த அளவு சம்பளத்துல கிடைக்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமா நீங்க முன்னேறுவதற்கான வழிகள் என்பது இனிதான் ஆரம்பிக்க போகுது. அதோடு சேர்த்து திருமண வாழ்க்கை, திருமண பந்தம் சரியா அமையல, திருமணம் பண்ணலாம்னு நினைச்சோம் சாமி, காதலிச்சுக்கிட்டு இருந்தோம், திருமணம் பண்ணலாம்னு நினைச்சோம், ஆனா விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்க திருப்பி வருவாங்கன்ற ஒரு பயம், ஒரு கவலையெல்லாம் இருந்திருக்குல்ல. யார் உங்களை விட்டுட்டு போனாங்களோ அவங்களே உங்க தேடி வந்து உங்களுடைய வாழ்க்கையில காதல் ஏற்றுப்பாங்க. திருமண உறவுகள் பிரிஞ்சிருந்தாலும் திருமண வாழ்க்கையில ஏற்பட்டக்கூடிய கஷ்டங்கள் சங்கடங்கள் நீங்கி திருமண வாழ்க்கையில மறுபடியும் அந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் என்பது நடக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப நாள் இருக்கக்கூடியது நீங்கும். முக்கியமா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுங்க, அதுக்கு காரணம் இவங்க தான் சொல்லணும். அதாவது இவருடைய குடும்பத்துல இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை தன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை தான் கிட்ட வச்சுப்பாங்க முழுசா. ஆனாலும் கூட ஒரு சில நபர்கள் என்னப்பாச்சு என்னப்பாச்சுன்னு மாறி மாறி கேட்கும்போது தன்னை அறியாமலையும் என்னப்பா இவங்க இப்படி வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லுவோமேன்னு தன்னை அறியாம இந்த சிம்மராசிக்காரர்கள் என்னன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறமா இந்த சிம்மராசிக்காரர்களுடைய குடும்பத்தை எந்த அளவுக்கு அழிவினை நோக்கி கொண்டு போகலாம், எந்த அளவுக்கு சீரழிச்சிடலாம் அப்படின்றது போல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் இல்லாத பொல்லாத சொல்லி இன்னும் சண்டையை பெருசுபடுத்தி விட்டுருவாங்க. என்னைக்குமே இந்த சிம்மராசிக்காரர்களுடைய மனசுல இதுக்கான என்னப்பா இப்படி நடக்குன்ற எண்ணம் வரவே வராது. அதாவது இனிமேலாவது சிம்மராசினுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்தார்கள் இல்ல உங்களுடைய வீட்டுக்கு தெரிஞ்சவங்க நண்பர்கள் யாரா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கை இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. இல்ல உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்கோங்க. வெளிநபரிடம் போகுது அப்படின்னாலே உங்களுடைய குடும்பம் நிச்சயமா பிரிவினை ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, சண்டை சச்சரவுகள் என்பது அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ள நீங்க வச்சுக்கிட்டா மட்டும்தான் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி உங்களோடயே முடிஞ்சிடும். மறுபடியும் பிரச்சனை வந்தாலும் அது உங்களுக்குள்ளதான் இருக்கும். இல்லைன்னா மற்றவங்களுக்கும் தெரியும், மற்றவங்களும் என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அவங்க ஒரு ரெண்டு வார்த்தைகளை போட்டு இன்னும் அந்த சண்டையை அதிகப்படுத்தி வைப்பாங்க. அது தேவையா உங்களுடைய வாழ்க்கையில?
இனி சிம்மராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனைகளும் தீரப்போகுதுங்க. ரொம்ப காலமாவே இவருடைய வாழ்க்கையில வீட்டுல சண்டைகள் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா இந்த கடன் பிரச்சனை தான். இந்த கடனை அடைக்கணுன்றதுக்காக தான் இவங்க நாள்படாத பாடா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறாங்க. ஆனா இவங்க என்னதான் கஷ்டப்பட்டு வேலைக்கு போனாலும் இவர்களால இந்த ஒரு விஷயத்த முழுவதுமாக நீக்க முடியாம ரொம்பவே சிரமப்பட்டாங்க. அப்படிப்பட்ட சிரமங்கள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கைக்கு கூடிய கஷ்டங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். சிம்மராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நன்மைகளையும் மாற்றங்களையும் இனி காண இருக்கிறார்கள். முழுவதுமான நன்மைகள் நடக்கக்கூடிய காலங்களாக தான் இனி அமையும். முடிஞ்ச அளவுக்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் அவர்களை மட்டும் அவர்கள் நம்புவது நல்லதுங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில எப்போதுமேங்க இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி அடுத்தவர்கள் மேல கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சிருவாங்க. இப்படி வைக்கக்கூடிய நம்பிக்கை என்பது ஒரு நாளாவது மாறணும் இல்லை, அப்படி மாறவே மாறாது. அவன் நல்லவனா நல்லவன் தான், இவன் கெட்டவனா கெட்டவன் தான். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் அப்படி கிடையாது. ஒருத்தன் ஒரு சூழ்நிலையில் நல்லவனா இருக்கும்போது அதே ஒருத்தன் வேறு ஒரு சூழ்நிலையில கெட்டவனா தெரியும். புரியுதுங்களா? அதனால நல்லவன் இவன் தான் நல்லவன் அப்படின்னு உறுதிப்படுத்தவும் முடியாது, கெட்டவன் இவன் தான் கெட்டவன் உறுதிப்படுத்தவும் முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில தகுந்த நேரங்கள்ல யார் யார் எப்படி நடந்துக்கிறாங்கன்றதை பாருங்க. அதை பொறுத்து அவங்க உண்மையான இருக்காங்களா நல்லவங்களா இருக்காங்களா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல காலங்களாகும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் அளவிலான கஷ்டங்கள் நீங்கி உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குறைகள் நீங்கி நீங்க ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய காலங்களாக இருக்க போகுது, இருக்கவும் செய்யும். நீங்க தைரியமா இருந்தாலே போதும், நல்லது நடக்கும். சரி, இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அதாவது ராசி அதிபதியாக சூரிய பகவான் இருந்தாலும் கடவுளாக சிவபெருமான் இருக்கார். நீங்க உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே வாரத்தில் ஒரு நாள் சிவபெருமானுடைய மந்திர சொற்களை உச்சரிப்பது உச்சரிப்பது ரொம்ப நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில நட்சத்திரங்களாக மாகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் முடிகிற வரைக்கும் இருக்கு. இந்த நட்சத்திர குறிப்புகளாக மாகத்துல பாத்தீங்கன்னா நீங்க மனசளவுல நிறைய விஷயங்கள்ல வேதனைப்பட்டிருக்கீங்க. அதற்கு தீர்வுகள் கிடைப்பதற்காக நீங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி உண்மையை சொல்லுங்க, தைரியமா எதிர்த்து பேசுங்க, யாரை கண்டும் நீங்க அஞ்சு நிற்காதீங்க. அது உங்களுக்கான ஏற்றதாக இருக்கும். பூசம், இவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தொழில கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். முக்கியமா வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். உத்திரம், உத்திரம் நட்சத்திரக்காரங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா எப்போதும் சண்டைகள் இருந்துகிட்டே இருக்கும். இதனால எந்த ஒரு விஷயத்தையும் இவர்களால் முழுவதுமான நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் செய்ய முடியாமல் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறி எதை செய்ய போனாலும் சரி இந்த சிம்மராசிக்காருடைய நட்சத்திரக்காரர்கள் உத்திரமானவர்கள் அவர்கள் பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சு மற்றவர்கள் முன்பு பெயரையும் மரியாதையும் மதிப்பையும் பெறக்கூடியதாக அமையும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அதனால எதை பத்தியும் யோசிக்காதீங்க, தைரியமா இருங்க. உங்க வாழ்க்கையவே நீங்க மாத்திப்பீங்க, நல்லதையும் ஏற்படுத்திப்பீங்க. நம்புங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி.